ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. எதுக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? இது சில பேர் பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்களா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போடுறதுனால உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் உங்களுக்கு வரப்போகுது சொல்லுங்கள்? எதுக்காக நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? இதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? இதுக்கப்புறம் யார் பேட் கமெண்ட்ஸ் என் சேனல் இல்லை, எந்த சேனலுக்குமே நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சரிங்களா? அடுத்தவங்க சேனலுக்கு போய் நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் பண்ணனாலும் உங்கள் வீட்டு ஃபேமிலி தான் கண்டிப்பாக திட்டுவாங்க. எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இது வந்து எங்களோட ஜாப் மாதிரி. நாங்கள் இது பார்த்துட்ருக்கோம், ஒரு ப்ரைவேட்டாக பார்த்துட்ருக்கோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இது தனியாக உட்காந்து பார்க்குறது தான். எப்போதும் ரெகுலராக இதில் உட்காந்துட போகிறதில்ல. அந்த வேலையை நீங்கள் கெடுக்கிறதுக்கு சில நாதாரிங்க வந்துகிட்ருக்கீங்க. எதுக்காகன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், பிடிக்கலையே விட்டுருங்க. எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த மாதிரி பண்ணதெல்லாம் உங்கள் ஃபேமிலியே தான் தப்பாக நினைப்பாங்க. எத்தனையோ பேர் யூடியூப்பில் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எல்லாம் அவங்க ஜாப்பை வந்து லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணி தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி என்னோடய ஜாப்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு யாரும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. Okay, bye.